ஹாலிவுட் திரைப்படங்கள் விரும்பிகள் யார்? ஹாலிவுட் திரைப்படம், இங்கிலீஷ் படத்தை அதிகமாக விரும்பி பார்க்கக்கூடிய ஜாதக அமைப்பு. பொதுவாக அதர் மொழி, அதர் கண்ட்ரி, பிற மொழி, பிற நாட்டவர், இதெல்லாம் குறிக்கக்கூடியது ராகு. சரிங்களா? ராகு ஸ்ட்ராங்காக ஒரு ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல தொடர்பு கொண்டாலோ, இல்லை 5ல் தொடர்பு கொண்டாலோ, லக்னத்தில் தொடர்பு கொண்டாலோ, ராகு சுக்கிரன் காம்பினேஷன். சரிங்களா? 5 9 லக்ன பாவத்தில் தொடர்பு கொண்டு இதில் கூட உங்கள் லக்னாதிபதியும் சேர்ந்து இருந்தாலோ இந்த ஹாலிவுட் மோகம் உங்களுக்கு பற்றி கொள்ளும். இங்கிலீஷ் படங்களை ரொம்ப விரும்பி பார்ப்பீங்க. அதர் லாங்குவேஜஸ் மேலே ஒரு நாட்டம் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ராகுன்னு வந்துட்டாலே வெளிநாடு, வெளி தேசம், அதர் கண்ட்ரி, அதர் பீப்புள் தான். சரிங்களா? ஸோ இதில் சுக்கிரனை இணைக்கும் போது திரைப்பட மோகம் பற்றி கொள்ளும் அதோடு சேர்ந்து. அப்போ அவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் பாட்டு கேட்குறது, இங்கிலீஷ் படங்களை பார்க்குறது. இது.